ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக பழைய வீடியோவிலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு சிலவங்க வந்து கேட்ட கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த விளக்கு எப்படி ரொம்ப வெள்ளி விளக்கு ரொம்ப பளிச்சுன்னு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வெள்ளி விளக்கோட ரேட் என்னன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த பூ எப்படி வந்து இதில் நிற்கிது அப்படின்ற டவுட் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? அது எல்லாமே இதுக்கா இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த லிக்யூட்லாம் வந்து நிறைய வந்து விற்கிது இப்போலாம். அதெல்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம கை இருக்குது சிம்பிளாக வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிற விபூதி இருக்குது, அதை வச்சு நம்ம தேய்ச்சாலே வந்து நல்லா பள பளன்னு ஆகிடும். நான் வந்து எப்போவுமே வந்து வெள்ளி விளக்குக்கு வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். சபினா கூட போட மாட்டேன். சும்மா வந்து அந்த ஆயில் பிசுக்கு போகிறதுக்கு சபினா போட்டு கொஞ்சமாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த மாதிரி வந்து விபூதி போட்டு தேய்ச்சிருவோம் எப்போவுமே. இதுவே வந்து பல பல பலன்னு இருக்கும். நம்ம கை இருந்தால் மட்டும் போதும் இந்த விளக்கு வந்து பல பலன்னு ஆகிறதுக்கு. நீங்கள் வெறும் கையால் தேய்க்கிறதாலும் தேய்க்கலாம், இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக துணி தொட்டு விபூதி தொட்டு தேய்க்கிறதுனாலும் தேய்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த விளக்கோட ரேட் என்னன்னு கேட்டிருந்தீங்க. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக வந்தது, அதனால் எனக்கு ரேட் எதுன்னு தெரியல. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும்னு நானே வந்து சொல்கிறேன். எனக்கு ரேட் அந்த அளவுக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு டைம் தான் விபூதி போட்டு தேய்ச்சா இதுக்கே நல்லா பல பலன்னு இருக்குது பாருங்களா. இது வந்து விளக்கு வேற ஏதாவது வெள்ளி பாத்திரம் இருந்தாலுமே இதை வந்து ஃபாலோ பண்ணாலே நல்லா பல பலன்னு இருக்கும். நான் வெள்ளி விளக்கு வெள்ளி காயின் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். வெள்ளி விளக்கு பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது வந்து நம்ம போட்டு தேய்க்கிறப்ப வெள்ளி வந்து தேஞ்சிரும் அப்படின்ற மாதிரி பயம்லாம் இருக்கும் இல்லையா? நான் வந்து கிட்டத்தட்ட இந்த விளக்கு வந்ததுலேருந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் விபூதி மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். அதனால அந்த அளவுக்கு எதுவுமே வந்து உடஞ்ச மாதிரி இருக்காது, தேஞ்ச மாதிரியுமே இருக்காது. அடுத்ததாக எப்படி பூ வைக்கிறதுன்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? எப்பவுமே வெள்ளி விளக்குல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பானது கொஞ்சம் அந்த இது இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்பானதுல வந்து பூ வச்சு சொருகிட்டாலே அது வந்து நின்றுடும். இது ரோஸு சாமந்தி எதுவாக இருந்தாலுமே அது வந்து கண்டிப்பாக நின்றுடும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.